வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம். ஆலம் லைஃப் யூடியூப் சேனலில் தகவல் பெட்டியில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆறு நாட்களாக கேரளாவை உலுக்கிய ஒரு சம்பவத்தை குறித்து தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் ஆலம் லைஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Kerala மாநிலம் கோழிக்கோடு மாவட்டம் கோவிந்தாபுரம் பகுதியைச் சேர்ந்த தீபக் என்ற நாற்பத்தி இரண்டு வயது இளைஞர் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். அன்றைய தினம், அதாவது கடந்த பதினாறாம் தேதி அவர் பேருந்து பயணம் மேற்கொள்கிறார். அந்த பேருந்தில் இன்னொரு நபர் பயணிக்கிறார். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்ஜிதா முஸ்தபா என்ற முப்பத்தி ஐந்து வயது பெண்மணி அந்த பேருந்தில் பயணிக்கிறார். அவர் தான் ஒரு எட்டு வினாடிகள் ஓடக்கூடிய ஒரு வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். அந்த பதிவேற்றம் செய்த அடுத்த நொடிகளில் அந்த வீடியோ வைரலாகிறது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பார்வையாளர்களை கடந்து அந்த வீடியோ சமூக வலைதள பக்கங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் என்ன பதிவேற்றம் செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி பயணிக்கக்கூடிய தீபக் அவங்க பக்கத்தில் ரெண்டு பேரும் இணையா இருக்காங்க. அவருடைய கை வந்து அந்த அம்மாவோட உடம்புல படக்கூடிய காட்சிகளை அவங்க பதிவேற்றம் செய்து வெளியிட்டிருக்காங்க. தன்னை உரசியதாகவும் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டதாகவும் அவங்க அந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்திருக்காங்க. அப்ப இந்த காட்சிகளை கண்ட நெட்டிசன்கள் கொதித்தெழுறாங்க. அந்த தீபக்கிற்கு எதிராக கண்டன குரல் எழுப்புகிறார்கள், அவரை வசைப்பாடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா அவருடைய தீபக்கோட பேஸ்புக் ஐடியை டேக் செய்து இவன் தான் அந்த காம கொடூரன் என்றெல்லாம் அவங்க வந்து பதிவேற்றம் செய்கிறார்கள். அவருடைய மனம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம உளப்பூர்வமாகவே உணர முடிகிறது. இன்னொன்று, இந்த சம்பவம் பதினாறாம் தேதி நடக்குது. அடுத்த இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு பர்த்டே வருது. அவர் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய வீட்டுக்கு போறாரு. இந்த விஷயம் அவருக்கு தெரியறதில்ல. அப்ப வீட்டுக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே வந்து இவரை ஒரு வித்தியாசமான பார்வையோடு அணுகுறாங்க. சமூக வலைதளத்துல இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குன்றது அப்பதான் அவருக்கு தெரியுது. அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய அறைக்கதவை போய் பூட்டிக்கிறாரு. தன்னுடைய தாய் தந்தையரோட வசித்து வரக்கூடிய தீபக் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. அவருடைய நண்பர்கள்லாம் அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க, நீங்க கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க. இன்னொன்னு, அவங்க அப்பா அம்மா கிட்ட கூப்பிட்டு தீபக்கை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போறாங்க. இப்படியே அந்த நாள் முடியுது. அடுத்த நாள் காலையில வந்து அந்த அறைக்கதவு திறக்கப்படவே இல்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர், தாய் தந்தை என்ன செய்யறாங்கன்னா அறைக்கதவை போய் தட்டுறாங்க. ஆனால் திறக்கப்படவே இல்லை. உறவினர்களை எல்லாம் அழைத்து உடைத்து விட்டு சென்று பார்க்கும்போது அவர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிற ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கு. உடனடியாக அவங்க காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. உறவினர்கள், நண்பர்களுக்கெல்லாம் தகவல் தெரிவிக்கிறாங்க. எல்லாரும் வராங்க. தன்னுடைய மகன் எந்த தவறுமே செய்யல அவருடைய தந்தை வந்து பேட்டி கொடுக்குறாரு. தாயார் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவர் மேல எந்த தவறும் இல்லை, இவர் சாதாரணமா பேருந்துல பயணம் செய்துட்டு இருக்காரு. அப்ப இந்த அம்மா தான் வந்து இதை வந்து வைரல் ஆக்கியிருக்காங்க. தன்னுடைய இன்ஸ்டாவை வந்து எப்படியாவது வைரல் ஆக்கணும், லைக் கிடைக்கணுன்றதுக்காக இந்த வந்து இந்த தவறை செய்திருக்காங்க, ஒரு உயிரிழப்புக்கு காரணமாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கருதுறாங்க. ஆனாலும் கூட போலீஸ் வந்து இதை வந்து ஒரு அசம்பாவித மரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து பார்க்கும்போது இவர் மேல எந்த தவறுமே இல்லை, சாதாரணமாக எல்லோரும் போல தான் இவர் பயணம் செய்கிறார். பேருந்துல பயணிக்கும் போது கட்டாயம் நம்ம வந்து நம்முடைய பாகங்கள் வந்து அடுத்தவர்கள் மீது தொடும், வேண்டுமென்றே தொடுவதற்கும் சாதாரணமாக தொடுவதற்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். ஆனாலும் இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வீடியோ பதிவேற்றி இருக்கிறார்ன்ற தகவல்கள்லாம் வருது. இன்னும் கேப் இருக்கு, அதுல வந்து அவங்க வந்து போயிருக்கலாம், முன்னாடி போயிருக்கலாம், இடை இடைவெளி விட்டு போயிருக்கலாம், இல்லை ஒதுங்கி நில்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை கூக்குரல் இட்டிருக்கலாம், எதுவுமே அவங்க செய்யல அப்படின்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றம் செய்கிறாங்க. எப்படி வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவாக, ஜிம்ஜிதா முஸ்தபாவுக்கு ஆதரவாக அத்தனை இன்ஸ்டா பிரபலங்களும் வந்து வரிசை கட்டி நின்றார்களோ, நெட்டிசன்கள் கமெண்ட் எவ்வளோ கமெண்ட் பண்ணாங்களோ, இப்போ வந்து தீபக்கு ஆதரவாக அதே நெட்டிசன்கள் களத்தில் இறங்கி அந்த பெண்ணை வசைப்பாடுறாங்க, கூக்குரல் இடுறாங்க, இந்த பெண் மேலே தான் தவறு இருக்குன்னு சொல்லி அதே நெட்டிசன்கள் மறுபடியும் வைரல் ஆக்குறாங்க, இந்த அம்மாவை டேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சமூக வலைதளம் இப்படி தான் வந்து இயங்கக்கூடிய ஒரு சமூக வலைதளமாக இருக்குது. அப்போ காவல்துறை வந்து இந்த வழக்கை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. இது வந்து மனித உரிமை ஆணையத்தில் வந்து புகார் மனு அளிக்கப்படுகிறது. இரண்டு வழக்கறிஞர்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு கொண்டு போறாங்க. மனித உரிமை ஆணையம் அந்த வடக்கு மண்டல டிஐஜி இதை குறித்து விசாரணை நடத்தி ஒரு வார காலத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அரசு விருந்தினர் மாளிகையில மனித உரிமை ஆணையத்துக்கு முன்னாடி இந்த விசாரணை அறிக்கை வந்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்டவர்கள் வந்து ஆஜராக வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இது மனித உரிமை ஆணையத்திற்கு இப்போ போயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் என்கொயரி இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மாவை கைது செய்ய வேண்டும் என பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்து கண்டன குரல்கள் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா Kerala மாநிலத்தில் ஆண்கள் பாதுகாப்பு குழு இந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்து சட்ட உதவிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பேருந்துல பெண்கள் பக்கத்தில் உட்காரத்துக்கே பயப்படக்கூடிய ஆண்கள் அதை வீடியோ பதிவேற்றம் செய்து போட்டிருக்காங்க. இப்போ பஸ்ல வந்து இருக்கை காலியாக இருந்தால் ஈஸியாக போய் உட்காந்துருவாங்க. ஆனால் உட்காராம அதை வீடியோ பதிவேற்றம் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டை பெட்டி இதெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த பேருந்துல ஏறுறாங்க. நாங்கள் வந்து உங்களை தொட மாட்டோம், எங்களுடைய பாடி வந்து டச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பதிவேற்றம். இதுக்கு மேலே என்னன்னா நடத்துனர் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடம்புல அட்டை பெட்டியை கட்டிட்டு ஏறி டிக்கெட் கழிச்சு கொடுக்குறாரு. பாருங்க எவ்வளோ ஒரு பெரிய தாக்கத்தை இந்த சம்பவம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத இதன் மூலம் நம்ம உணர முடிகிறது. அதே போல ஒரு பெரியவர் வந்து வீடியோ எடுத்து நானும் வீடியோ எடுத்துக்கிறேன், ஏன்னா நான் உன் மேல உரசாம நிக்கிறேன் பாரு, அதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்படி வந்து அந்த பெண்ணுக்கு எதிரான குரல்கள் தொடர்ந்து வலுத்து வருகின்றன. ஜிம்ஜிதா முஸ்தபாவை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல இருந்து அந்த வீடியோவை வந்து நீக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஜிம்ஜிதா முஸ்தபா தீபக்கிற்கு எதிராக ஒரு வாக்குமூலம் பதிவு செய்திருக்காங்க. அதே வீடியோவில் எனக்கு நடந்தது போலவே எனக்கு முன்னாடி இருந்த ஒரு பெண்குட்டிக்கு வந்து அவங்க மலையாள மொழி பேசியிருக்காங்க. பெண்குட்டிக்கு இதே போல பாலியல் சீண்டலை அவர் கொடுத்தாரு. அதை பார்த்துட்டு தான் நான் எனக்கு நடந்த பாலியல் சீண்டலை நான் ஒரு வீடியோவா பதிவிட்டேன். அப்ப இது போலீஸ் என்கொயரியில வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா யார் அந்த பெண், அந்த பெண்ணுக்கு அப்ப பாலியல் சீண்டல் நடந்ததா அப்படின்னு சொல்லி இப்போ ஆய்வு பண்ண போறாங்க. பயணிகள், நடத்துனர், ஓட்டுநர், அதுக்கப்புறம் அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் இதெல்லாம் எடுத்து அவங்க என்ன செய்ய போறாங்கன்னா விசாரிக்க போறாங்க. ஒரு வாரத்துக்குள்ள ரிப்போர்ட் வந்து மனித உரிமை ஆணையம் கேட்டிருக்கு. அப்போ அந்த பெண் மேல தவறு இருந்தால் நிச்சயம் வந்து தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா இவங்களை வந்து கைது பண்றதுக்கான தீவிர நடவடிக்கைகள் எடுக்கும்போது இந்த அம்மா தலைமறைவாயிட்டாங்க இல்லைங்களா. ஜிம்திதா முஸ்தபா வந்து தலைமறைவாகிட்டாங்கன்ற செய்தி பரவன உடனே அதற்காக அவங்களை பிடிக்கிறதுக்காக ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது. லுக் அவுட் நோட்டீஸும் வந்து ஒட்டிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அவங்க வெளிநாட்டில் வந்து பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால அவங்க கட்டாயம் மங்களூருக்கு போயிட்டாங்க, வெளி மாநிலங்களுக்கு தப்பிச்சு போயிட்டாங்கன்னுலாம் வதந்திகள் வந்து பரவின. ஆனாலும் கூட அவங்க வடகரா பகுதியிலே தன்னுடைய தோழியோட வீட்டில் இருந்திருக்காங்க. தனிப்படை போலீஸ் வந்து என்ன செய்யறாங்கன்னா மப்டி ட்ரெஸ்ல போயிட்டு பெண் காவல் படை வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவங்க வந்து அவங்கள கொண்டு போய் ஒரு கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு அவங்கள வந்து குன்னமங்கலத்துல மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்துறாங்க. இப்போ ஆஜர்படுத்த போகும்போது தான் அங்கேயும் வந்து நெட்டிசன்களுக்கு ஆதரவான குரல்கள் வந்து வலுத்தது. ஆண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், வாங்க செல்ஃபி எடுத்துப்போம்னு சொல்லிலாம் அவங்க வந்து அந்த இடத்துல செல்ஃபி போராட்டம்லாம் நடத்தக்கூடிய இளைஞர்கள்லாம் நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். அப்போ அவங்க மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு, அதாவது குன்னமங்கலம் குற்றவியல் நடுவர் அவருக்கு முன்னாடி ஆஜர்படுத்தினாங்க. ஆஜர்படுத்தி அவர் வந்து பதினான்கு நாட்கள் வந்து விசாரிக்க வேண்டும், விசாரணை காவலில் வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க மஞ்சரியில் கிளை சிறைச்சாலையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட கட்டாயம் இந்த பதினாலு நாட்கள் விசாரிப்பாங்க. விசாரித்து அதே போல ஆதாரங்களை வந்து திரட்டுவாங்க. இந்த ஆதாரங்களை எல்லாம் திரட்டி அவர் மீது உண்மையிலேயே அவர் வந்து தவறு செய்திருக்கிறார் என்றால் அந்த தண்டனை கட்டாயம் கிடைக்கும். ஜாமீனில் வெளிவர முடியாத நூத்தி எட்டு பிரிவுலாம் பதிவு பண்ணியிருக்கிறதா எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னொன்று மனித உரிமை ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கிறது. அந்த விசாரணை அறிக்கையெல்லாம் வந்த பின்பு தான் சம்பவம் என்னன்றது நமக்கு தெரியும். ஏன்னா முழுமையான தகவல்கள் கிடைக்காம நம்ம அதை குறித்து ஜுடிஷியல் வந்து பேச முடியாது. காவல்துறை உரிய விசாரணை மேற்கொண்டு யார் குற்றம் செய்தது என்பதை ஆராய்ந்து சொன்ன பிறகுதான் நமக்கு உண்மைகள் தெரிய வரும். தவறு செய்தவர்கள் நிச்சயம் தண்டனையை அனுபவிப்பார்கள். இப்ப இந்த சமூக வலைதள பதிவுகளை மட்டுமே ஒரு முழுமையான ஆதாரமாக எடுத்துக்கொண்டு நம்ம கருத்துக்களை பதிவிடுவது தவறு அப்படின்றத இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம உள்வாங்க முடியும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இல்லை, அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை முழுமையாக ஆராயாம அந்த முஸ்தபா சொன்னதை வச்சே நம்ம என்ன செஞ்சிட்டோம், கருத்துக்களை பகிர்ந்ததனால தீபக்கோட உயிர் பறிபோனது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சமூக வலைதளத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னா உண்மை தகவல்களை அறிந்து அதில் என்ன நடந்திருக்கிறதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து கருத்துக்களை பதிவிட வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்ஜிதா முஸ்தபா என்ன செஞ்சிருக்கலாம் அந்த பேருந்துல அப்படின்னா அவங்க வந்து கூக்குரல் இட்டிருக்கலாம், மற்றவர்களை உதவிக்கு அழைத்திருக்கலாம், இல்லை அந்த வீடியோ ஆதாரங்களை காவல்துறைக்கு வந்து கொடுத்திருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் மீது கட்டாயம் உரிய விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. இவங்க சமூக வலைதள பக்கத்துல கருத்துக்களை பதிவிடுகிறேன் என்று சொல்லி ஒருவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவருடைய உயிரிழப்புக்கு காரணமாகி இருக்கிறாங்க. இப்போ மனித உரிமை ஆணையத்தில் பெண்கள் அமைப்புகளில் கூட அவங்க வந்து என்ன செய்ய முடியும், புகார் அளித்திருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் செய்யாம சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்ததன் மூலமாக நாமும் அதை உரி தீர விசாரிக்காம உரிய ஆதாரம் இல்லாம அவரை வந்து வசைபாடனதுனால தீபக்கோட உயிர் பறிபோனது. அதே போல தீபக்குக்கு ஒரு அழகான குடும்பம் இருக்கு. ரெண்டு பேரும் அப்பா அம்மா. இவர் வந்து விவாகரத்தானவர். அவங்க அம்மாவை இவர் தான் வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. வயதானவர், அவங்க உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
இப்போ அவங்க வந்து ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த சமூக வலைதளம் எவ்வளவு கொடூரமான தாக்குதலை இன்னைக்கு சமூகத்தில் நிகழ்த்துகிறது அப்படின்றத நம்மால் உணர முடியாமல் இல்லை. அதனால் நம்ம கருத்துக்களை சொல்லும்போது மற்றவர்களை புண்படுத்தும் விதமாக கருத்துக்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இப்போ நம்ம கூட இந்த தகவலை பகிர்றோம் அப்படின்னா எப்படி பகிர்றோம் அப்படின்னா செய்தித்தாள் ஆதாரங்களை கொண்டும் வீடியோக்கள் பதிவுகளை கொண்டு தான் நம்ம இந்த தகவலை பகிர்றோம். ஏன் முழுமையான தகவலை தான் நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகிர்றோம். இந்த சம்பவத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பத்திரிகையில் யூடியூப்பில் வர செய்திகளை மட்டுமே ஆதாரமாக கொண்டு நாம் என்ன செய்யக்கூடாது, கருத்துக்களை வந்து சொல்லக்கூடாது, முடிவெடுத்து விடக்கூடாது. அதற்காக தான் பார்த்திங்கன்னா சட்டம் இருக்குது, காவல்துறை இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இத்தனை அமைப்புகள் வந்து தீர விசாரணை மேற்கொண்டு விசாரணை அறிக்கை வரும்போது தான் அதை உண்மை வந்து நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையோடு அமைதி காத்து நம்ம வந்து கருத்துக்களை கூறாமல் இருப்பது நல்லது. இனி வரும் காலங்களிலும் நம்ம இப்படி தான் ஒரு சமூக அக்கறையோடு செயல்பட வேண்டும். வெறும் வீடியோ ஆதாரங்கள் வந்த உடனே இல்லை சமூக வலைதள பக்கங்களில் ஏதேனும் ஒரு வதந்தி தகவல்கள் பரப்பப்பட்டால் கூட நம்ம உடனடியாக அதை வந்து அடுத்தவர்களுக்கு பகிர்றோம், உடனடியாக வந்து அதை குறித்து கருத்து சொல்கிறோம். இந்த மாதிரி செய்யாமல் நம்ம அமைதி காத்து அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து இனி கருத்துக்களை பதிவிடும் போது அது மற்றவர்களை காயப்படுத்தாது. மேலும் இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க ஆலம் லைஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை குறித்து உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி தோழர்களே.